ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு முன்னாடி இருக்க சின்ன இடத்துல வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து எப்போவுமே வச்சுருப்போம். லாஸ்ட் டைம் கூட நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டூ மந்த்ஸ் ஊரில் இல்லை. அப்பா வந்து எவ்வளோ நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பீக்கின்னு வச்சுருக்காங்க. சுக்குட்டி கீரை வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நாளாகவே வீட்டு முன்னாடி இருக்குது. நல்லா தலை வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கீரைக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுக்குட்டி பழம் நல்லா பழுத்துருந்துச்சுன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து அதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பெரிய செடியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் செடி இருக்குது. இது நாங்கள் வருமோ வராதோ அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம். பட் அவ்வளோ சூப்பராக தழைஞ்சிருச்சு. அடுத்தது கத்திரி செடி. கத்திரி செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய செடி, நம்ம ஆல் ஹைட்டுக்கு இருக்கும். காயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமான காய், ரொம்ப அழகாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தக்காளி, அதுக்கப்புறம் இங்கே ஒரு கத்திரி செடி வச்சுருக்கோம். இந்த சின்ன கத்திரி செடி வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொண்டு வந்தது. பீக்கினும் வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா பிடிச்சிருக்கு. ரோஸும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பூத்துருந்துச்சு. நாங்கள் யாருமே ஊரில் இல்லை அப்படிங்கிறனால பொறிச்சு வைக்கிறதே இல்லை. செடியில் அப்படியே காஞ்சு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அழகுக்காக முன்னாடி வந்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் சுண்டக்காய் செடி இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நிறைய பிடிச்சிருக்கு. வருமோ வராதோ அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் எல்லா செடியுமே வச்சிருந்தோம். அவ்வளோ சூப்பராக காய்கள் வந்து பிடிச்சிருக்கு. இது என்ன செடி அப்படின்னு எனக்கு தெரியாது, அப்பா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு எல்லோ கலர் ரோஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அழகு செடி எல்லாமே வச்சுருக்காங்க. புடலை, பீக்கியன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பந்தல் போட்டு வச்சுருக்காங்க. பீக்கியனும் வந்து பார்த்திங்கன்னா காய் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி பந்தல் போட்டு வைக்கிறப்ப காய்கறி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டமாக இருக்கும் காய் எல்லாமே. அதான் இந்த மாதிரி பந்தல் போட்டு பீக்கியம் புடலை எல்லாமே வச்சுருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்கு மேவர் சைடு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை இருக்கும், முருங்கை மரம் இருக்கும். அதுக்கு கீழே அவரை செடி வந்து வச்சுருக்கோம். ஒரு அஞ்சாறு செடி தான் வச்சுருப்போம். வீட்டுக்கு தேவையான காய்கள் வந்து அதுலேயே கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் துளசி, திராட்சை கொடி இருக்குது. திராட்சை கொடியில் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வீட்டு திராட்சை. நிறைய காய் பிடிச்சிருக்கு இந்த டைமும். சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்துச்சு. அது வந்து இப்போ விதைக்காக விட்டுட்டோம். ஒரு காய் மட்டும் அப்படியே செடியிலேயே வாடிருச்சு, விதைக்காக சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. முருங்கை மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காய் எல்லாமே முத்திடுச்சு. நீ வெட்டி விட்டோம் அப்படின்னா மறுபடியும் தலையறக்கு வந்து ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கருகாப்பில் செடி, அது உங்களுக்கே தெரியும் வீட்டு முன்னாடி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் இந்த இது வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய கருகாப்பில் தழை வந்து எவ்வளோ வெட்டி விட்டாலும் தழைஞ்சிரும். அதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வாழை, தென்னங்கன்று எல்லாமே வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் கத்திரி, தக்காளி எல்லாமே வந்து சின்ன பாத்தியாட்ட போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், வாழையும் நல்லா பெருசாகிடுச்சு. தென்னங்கன்று எல்லாமே வந்து நீங்கள் எடுத்து வைக்க வேண்டியதுதான். கத்திரியிலையும் பார்த்திங்கன்னா நல்லா கத்திரி, தக்காளி எல்லாமே நல்லா காய் பிடிச்சிட்ருக்கு. இங்கேயும் ஒரு பீக்கின் செடியும் அப்பா வச்சு விட்டுருக்காங்க. பாருங்கள், தக்காளியெல்லாம் எவ்வளோ சூப்பராக காய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கத்திரியிலையுமே காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிடிச்சிருக்கு. இந்த கத்திரி செடி வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து நாற்று கொடுத்து விட்டுருந்தாங்க. அதில் வச்சது தான் அந்த கத்திரி செடி. நல்லா காய் பிடிச்சிட்ருக்கு. எனக்கு இதை பார்த்தோன்னே ஊருக்கு கொண்டு போய் கத் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி தோணிருச்சு. கேக்கினும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய் பிடிச்சிட்ருக்கு.
பாருங்கள், பந்தல் போட்டிருக்கனால இந்த மாதிரி கம்பியில் விட்டு தான் காய் வந்து எவ்வளோ சூப்பராக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி தான் விட்டுட்ருக்கோம், சப்ப தண்ணி விடுறதில்ல. தக்காளியுமே எல்லாமே நல்லா காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்.